வணக்கம் நண்பர்களே, Sivan Real Estate Tenkasi மாவட்டம். நண்பர்களே, தென்காசி மாவட்டத்தை பாருங்கள். இன்றைக்கி தான் வீடியோ ஷூட் பண்ணோம். எவ்வளவு செழிப்பான ஏரியான்னு பாருங்கள், கிளைமேட்டை பாருங்கள். இது எங்கள் ஊர் குளம். அப்படி குற்றாலம் வடக்கு சைட்டில் வந்துடும். நண்பர்களே, தென்காசி மாவட்டம் நெல்கட்டஞ்செவல் ஊர் அருகில் 4 ஏக்கர் நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. ரோடு பாயிண்டிலே தனி கிணறு, இபி சர்வீஸு, ரோடு பாயிண்ட்டு 300 அடி இருக்குது. நண்பர்களே, இதுதான் அந்த இடம். ரோடு பாயிண்ட்டை பாருங்கள். தனி கிணறு, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இதுதான் கிணறு. மிக அருமையான இடம். தனி பட்டா பத்திரம். ஏக்கருக்கு 20 லட்ச ரூபா கேட்காங்க. ஒரே ஓனரு, ரோட்டடி இடம். இந்த இடத்துக்கு பக்கத்தில் தான் பஸ் ஸ்டாப்பு இருக்குது. இந்த ரோடு எந்த ரோடுன்னு கேட்டிங்கன்னா, தென்காசியிலேருந்து நெல்கட்டஞ்செவல் வார ரோடு. ரோட்டு மேலேயே இடம் அமைஞ்சிருக்கு. காலி நிலம்தான். கொஞ்சம் அதில் விவசாயம் பண்ணியிருக்காங்க. பருத்தி, சோளம் அந்த மாதிரி போட்டிருக்காங்க. இப்போ உழுதும் போட்டிருக்காங்க கொஞ்சம் இடத்த. இப்போ வருது பாருங்கள், இதுதான் ரோடு. இது தெற்கு சைடு வர ரோடு. அதோடைய மேலே சைட்டுக்கு வந்துடும் மறுபடியும் இந்த ரோடு. ரோடு பாயிண்ட்லேயே இருக்குது. மிக அருமையான இடம். விட்டுறாதங்க நண்பர்களே, இடத்த வாங்குங்க. மிக அருமையான இடம். அந்த ஏரியாவில் இது குறைஞ்ச விலை இடம்தான் நண்பர்களே. நல்லா தண்ணி செழிப்பான ஏரியா. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. குறைஞ்ச விலை இடம் ரொம்ப லேட்டாக தான் தேடி பிடிக்க வேண்டியதாக இருக்குது. அதான் வீடியோ போட லேட்டு. இந்த இடம் இன்றைக்கி தான் பார்த்தோம், உடனே வீடியோ ஷூட் பண்ணி போட்டோம். ஃபஸ்ட்டு காமிச்சது அது தென்காசி மாவட்டத்தில் உள்ள குளம். இங்கே மழை பெஞ்சால் அப்படி தான் இருக்கும். கிளைமேட்லாம் சூப்பராக இருக்கும். தென்காசி மாவட்டம் சொல்லவா செய்யணும். நண்பர்களே, அர்ஜென்ட் சேலு. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நல்லா தண்ணி வசதி உள்ள இடம். கிணத்துல பாருங்கள், தண்ணி எவ்வளோ மேலே கிடக்குன்னு. இது ஃபுல்லாக அந்த இடத்துல ரோடு பாயிண்ட்டு. ரோடு பாயிண்ட் எவ்வளோ நீளம் இருக்குங்கிறதையும் காமிச்சிருப்பேன்.
இடத்து ஓனர் வந்திருந்தார் வீடியோ எடுக்க இன்றைக்கி. டேரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம். எங்கள்கிட்ட 20 லட்சம் கேட்டிருக்காங்க. அது எவ்வளோ குறைக்கலாம்ங்கிறத நீங்கள் வந்தால் தான் பேசலாம். ஏன்னா கொடுக்கக்கூடிய ரேட்டை எப்போதும் மீடியேட்டர்கிட்ட சொல்ல மாட்டாங்க. அதனால் வாங்கக்கூடிய ஓனர் வந்தால் ஏதாவது குறைச்சி ஃபைனல் பண்ணலாம். விருப்பம் இருக்கவங்க ஃபோனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. வணக்கம்.